அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Vaishnavi திருமண தகவல் மையம், சின்ன சேலம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்றைக்கி அறிமுகப்படுத்துகிற வரன் பெயர் வரன் வந்து டென்த்து டுவெல்த்து முடித்த பெண் வரன்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதனால தான் அந்த வரன்கள் அறிமுகப்படுத்துகிறோம். இவங்க பெயர் அருணாதேவி, இனம் தேவர் இனத்தைச் சேர்ந்தவங்க, சொந்த ஊர் மதுரை, டுவெல்த்து முடிச்சிருக்காங்க. இவங்களை பற்றின மேலும் தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதுதான் வாட்ஸ்அப் நம்பரும். உங்கள் ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிங்கன்னா இவங்களை பற்றின முழு தகவல்கள் உங்களுக்கு அளிக்கப்படும். ஆனால் கண்டிப்பாக நம்மக்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான் இவங்களோட தகவல்கள் உங்களுக்கு அளிக்கப்படுங்கிறத தெரிவிச்சுக்கிறோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட முதல் மற்றும் மறுமணம் பெண் ஆண் பெண் வரன்கள் நிறையவே இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா தொடர்பு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த வரன் பெயர் கவிதா, வன்னியர் பிரிவை சேர்ந்தவங்க, பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க, சேலத்தை சேர்ந்தவங்க, உட்பிரிவு ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களை பற்றின மேலும் தகவல்கள் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஃபோட்டோ ஜாதகத்தை அனுப்பி நம்மக்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம மேட்ரிமோனியில் இவங்களை பற்றின தகவல்கள் உங்களுக்கு முழுமையாக அளிக்கப்படும். மேலும் இன்னும் பல பெண் வரன்கள் இருக்காங்க. அவங்கள பற்றின தகவல்களும் உங்களுக்கு மேட்சாக இருக்கிற ப்ரொஃபைல்ஸை கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நம்ம சேனலில் அறிமுகப்படுத்துகிற வரன் பெயர் கீர்த்தனா, பிள்ளை பிரிவை சேர்ந்தவங்க, உட்பிரிவு சம்மதம்னு சொல்லியிருக்காங்க, பெரம்பலூரை சேர்ந்தவங்க. இவங்களை பற்றின முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கவும் இதே போல் பிள்ளை மற்றும் உட்பிரிவை சார்ந்த நிறைய பிரிவுகளைச் சேர்ந்த பெண் முதல் முதல் மணம் மற்றும் மறுமண பெண் வரன்கள் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்காங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஃபோட்டோ ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணால் போதும். இவங்களும் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் தான் முடிச்சிருக்காங்க. டென்த்து டுவெல்த்து முடித்த ஆண் பெண் வரன்கள் நம்மக்கிட்ட இருக்காங்க. ஸோ உங்களுக்கோ உங்கள் உங்கள் ஃபேமிலி ஆர் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கோ தேவைப்படுமே ஆனால் மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வரன் பெயர் தனலக்ஷ்மி, செங்குந்த முதலியார் பிரிவை சேர்ந்தவங்க, பிஇ முடிச்சிருக்காங்க, திருவண்ணாமலையை சேர்ந்தவங்க, உட்பிரிவு சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களை பற்றின மேலும் தகவல்கள் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஃபோட்டோ ஜாதகத்தை சென்ட் பண்ணுங்கள். இவங்களுக்கு மேட்சான ப்ரொஃபைலாக இருந்தீங்கன்னா முழு விவரமும் அளிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேட்ச் ஆகிற ப்ரொஃபைல்ஸை உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது எங்கள் எங்கள் மேட்ரிமோனியில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு தங்களது ஆதரவினை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.